பட்டி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவ பாதம். பட்டி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
அக்கினி சவப்பேயே கொற்றவையே, அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே. வரலாறு ஆச்சுவோ வனவாசமே, வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்திரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே கங்கா நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி. காப்பு கட்டி கூத்து கட்டி வீரசக்தி பெருமை சொல்லி கொலசொழிக்க கும்மி கொட்டி அரியணை ஏத்துங்க ஆத்தாடா.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
பட்டி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவ பாதம். பட்டி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
அக்கினி ஜவப்பேயே கொற்றவையே, அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே. வரலாறு ஆச்சுவோ வனவாசமே, வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்ரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி. காப்பு கட்டி கூத்து கட்டி வீரசக்தி பெருமை சொல்லி கொலம் செழிக்க கும்மி கொட்டி அரியணை ஏத்துங்க ஆத்தாள.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம். படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவ பாதம்.
ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
அக்கினி ஜவப்பேயே கொற்றவையே, அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே. வரலாறு ஆச்சுவோ வனவாசமே, வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்திரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே கங்கா நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி. காப்பு கட்டி கூத்து கட்டி வீரசக்தி பெருமை சொல்லி குலம் செழிக்க கும்மி கொட்டி அரியணை ஏத்துங்க ஆத்தாள.
திருமதி சத்தியபானு அவர்கள் எல்லோரையும் வரவேற்று பேசுவார்கள்.
பெருந்திரளென
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும்.
பேராளர் அண்ணன் கார்த்திகேயன் சார்பாகவும்
களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவ பாதம்.
மாவட்ட செயலாளர் அவர்களும் அவரது துணைவியார் குமாரி கவுன்சிலர் அவர்களும் அன்னியாரை வருக வருக என வரவேற்கின்றனர்.
பெண் தெய்வங்களுக்கு வழி விட்டு விட்டு, மீண்டும் சொல்கிறேன், பெண் தெய்வங்களுக்கு வழி விட்டு விட்டு ஆண்கள் கொஞ்சம் கோவிந்தசாமி ஆண்கள் சற்றே விலகி இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பெண் தெய்வங்களுக்கு வழிவிடுங்கள்.
ஆண்கள் தயவு செய்து கீழே இருக்கலாம், எல்லாரும் கீழே போலாம்.
நீ ஜவப்பேயே கொற்றவையே, அஞ்சாது எப்போதும் போர்க்குடியே. வரலாறு ஆற்றுவோம் வனவாசமே, வரலாறு செய்வோம் இதுவோ வம்சமே.
பசி தீர்க்கும் தாயே நீ சத்யவதி, சத்திரிய குலம் கண்ட புண்ணியவதி, கண்ணீரை துடைப்பவளே கங்கா நதி, எப்பிறப்பு ஆனாலும் நீயே கதி. காப்பு கட்டி கூத்து கட்டி வீரசக்தி பெருமை சொல்லி கொலம் செழிக்க கும்மி கொட்டி அரியணை ஏத்துங்க ஆத்தாள.
படி தொட்டா ஊர் செழிக்குது மக்கா, கொடி பறக்குது ஆத்தா, அருள் இருக்குது எப்போதும். களை கட்ட காத்திருக்குது கூட்டம், சேர்ந்திருக்குது காத்தா, கூட நிக்குது அவபாதம்.
அண்ணா, இது மகளிருக்கான கூட்டம், உள்ள வந்து வந்துடலாம். மேடையில் உள்ள சிங்காரம் எல்லாரும் கூட்டு வெளிலப்பா.
ஆசா கொஞ்சம் எல்லாரும் வெளில போலாமா? நிறைய நான் வந்துடுறேன், நானும் வரேன்யா. வெளில வாங்கய்யா. யோ ஆம்பளைங்க வெளியில வாங்கய்யா. இது பாரு, இல்லைன்னா கழுவி விட்டு கிடமா. டேய் வெளில வெளில கிளம்பா, ஆம்பளைங்களாம் வெளியே கிளம்பு.
ஆ ஆ இல்ல இல்ல வேணாம், ஆரம்பிச்சிடலாம். நான் அடி இல்ல வேணாம், ஆரம்பிச்சிடலாம். நான் அடி.
அம்மா, அனைவருக்கும் காலை வணக்கம். எப்ப கிளம்பி வந்தீங்க ஊர்ல இருந்து? எல்லாரும் காலையிலே வந்துட்டீங்களா? நீங்களாம் வந்து முதல்ல உட்காந்துருக்கவங்களா கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு இருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையா வரவங்க எல்லாம் கீழே இருப்பாங்க, இல்ல பின்னாடி உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் காலை வணக்கம். விருதாச்சலத்தில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தமிழக மகளிர் உரிமை மீட்பு பெற்றுக் கொண்டிருக்கும் தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம், அந்த சிங்க பெண்களின் கூட்டம் இங்க நான் பாக்குறது. அதான் அந்த இந்த நம்மளோட நிகழ்ச்சிக்கு பேரு என்ன? சிங்கப்பெண்ணே எழுந்து வா அப்படின்றோம்.